நானும் மதுரைக்காரன் தான்டா.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் சீண்டல் நடந்திருக்கு. இதை வந்து இதை பற்றி பல பேர் பல விதமாக பேசினாலும் இதுக்குள்ளே வந்து அரசியல் செய்கிறது அண்ணாமலையோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியுமா?
அண்ணாமலை இதை வந்து எப்படி அரசியல் கோணத்துக்கு கொண்டு போயிருக்காரு அப்படின்னா, இதை வந்து பல்கலைக்கழகத்தில் ஒரு இஷ்யூ நடந்திருக்கு. இந்த இஷ்யூக்கு அடுத்த நாள் வந்து குற்றவாளி கண்டுபிடிச்சு அவனுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்து எல்லாமே சட்டப்படியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதை எப்படி இவங்க பேசும் பொருளை ஆக்குறாங்க அப்படின்னா, இந்த எஃப்ஐஆர் காப்பிங்கிறது இப்படி போட்டிருக்காங்க அப்படின்ட்டு எஃப்ஐஆரை வந்து குறி வச்சு அண்ணாமலை வந்து பேசியிருக்காரு.
மொபைல் நம்பர், அப்பா பேரு, ஊரு, வெக்க பண்ணு வெக்க பண்ணு.
இல்லை, இதில் வந்து இவ்வளவு சீக்கிரமாக வந்து குற்றவாளியை வந்து பிடிச்சிருக்காங்க தமிழ்நாடு போலீஸ், அதை வந்துலாம் பேச மாட்டாங்க.
இவங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூவை வந்து மக்கள் பேசிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு மீடியா மூலமாக அரசியல் பண்ணுங்கிற ஒரு காலகட்டத்துக்கு வந்துட்டானுங்க இவனுங்க. வெளியே ஊர்க்காரங்களுக்கு தெரியாது. நார்மலாக அறிவு இருக்கும், எப்படி யோசிப்பான், தப்பு செஞ்சிருக்கான், அந்த தப்பை அடுத்த நாள் கண்டுபிடிச்சு அவனை ரிமாண்ட் பண்ணிட்டானுங்க. இதை எப்படி எப்படிலாம் கொண்டு போறானுங்க அப்படின்னா, திமுக காரன் இந்த கட்சியில் இருக்கான்னு ஒரு பக்கத்து ஒரு பக்கத்து இருக்காங்க. அதுக்கு அதுக்கு வந்து இவங்க கட்சிக்காரங்க என்னன்றாங்க, அது நான் இல்லடா, அது இவன் வந்து திணிக்கிறாங்கடா அப்படிங்கிறாங்க.
இதுக்கு வந்து சென்னையோட சிட்டி கமிஷனர் வந்து விரிவாக வந்து விளக்கமே கொடுத்து ஒரு பேட்டியும் கொடுத்துருந்தாரு.
ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்காரு. இதில் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எஃப்ஐஆர் போய் இப்படி போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பத்திரிகைக்காரங்கள்ட்ட இவர் கமிஷனர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, எஃப்ஐஆருங்கிறது அங்கே நடந்ததை தெளிவாக எழுதி தான் ஆகணும்.
வேற எஃப்ஐஆர் எப்படி தான் போடுவாங்க?
சிலர் வந்து தெரியாமல் சொல்கிறாங்க, எஃப்ஐஆர் எப்படி போட்டிருக்கலாம், எஃப்ஐஆர் அப்படி போட்டிருக்கலாம். அப்படி கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க எப்படி கொடுக்குறாங்களோ, என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே போடணும். அதுதான் எஃப்ஐஆர்.
இது எப்படி வெளியே போச்சு, வெளியே கொண்டு வந்தவங்களுக்கு நாங்கள் வந்து சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுப்போம்னு அவர் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை இதை எப்படி இதை வந்து கொண்டு போயிருக்கணும் அப்படின்னா, இப்படி ஒரு எஃப்ஐஆர் காப்பி வெளியே போயிருக்கு அப்படின்னா ஒரு கேஸை போடு. ஏன் எஃப்ஐஆர் அந்த பொண்ணுக்கு நீ வந்து நல்லது செய்கிற ஒரு பெரிய அரசியல் தலைவனாக இருந்தேன்னா ஒரு கேஸை போடு, இந்த எஃப்ஐஆர் யாரு கொண்டு வந்தாங்களோ அவங்கள உள்ள தள்ளி விடுப்பா அப்படின்னு ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் போடுங்க. ஏன் நீங்கள் இவ்வளோ படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு கேஸ் போடக்கூட தெரியாதா, மற்ற எல்லா விஷயங்களும் பண்ணுறீங்கல்ல?
ஏன் இவரே ஐபிஎஸ்ஸாக இருந்தவர் தாங்க.
EPS தான் தலைவா. இவனுங்க என்ன கேட்குறோம் அப்படின்னா, இப்படி ஒரு பெண்ணுக்கு ஒரு இஷ்யூ நடந்திருக்கு, நீ வந்து எஃப்ஐஆர் வெளியே வந்துருச்சுங்கிற இஷ்யூவை பெருசாக பேசிக்கிட்டே இருக்கே தவிர எஃப்ஐஆரை எவன் கொண்டு வந்தான் அப்படிங்கிற ஒரு இஷ்யூக்கு நீ அந்த பொண்ணுக்கு நல்லது செய்யணும், அதானே செய்யணும். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் எப்படி போடுறானுங்க, நியூஸ் சேனல்ல எப்படி கவர் பண்றானுங்க அப்படின்னா, இந்த இந்த கல்லூரியில இந்த ஆண்டு படிக்கிற பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிடுறானுங்க.
எஃப்ஐஆர் போட்டு அதில் வந்து ஐபிசிக்குள்ளே தான் கொண்டு வராங்க. ஐபிசி கொண்டு வந்ததுக்கப்புறம் இது வந்து வன்கொடுமை சட்டத்தின் கீழ் மாறும்போது வெப்சைட் மாறுது. ஸோ வெப்சைட்டில் இருந்து தான் கரெக்டாக இருக்கு. இந்த வெப்சைட் யார் நடத்துறது?
இது ஒன்றிய அரசு நடத்து நடத்தும்
ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசுக்கு தானே இவர் வந்து குற்றம் சாட்டணும்.
இந்த ஒரு விஷயம் ஒன்றிய அரசு சார்ந்த ஒரு வெப்சைட்டுக்குள்ள போய் பதிவாகிற ஒரு விஷயம். இது எப்படி வெளியே வருது? வெளியே வர்றதுக்கு காரணம் யாரு? நீங்க ஒன்றிய அரசு கூட கான்டாக்ட்ல இருக்கீங்க, உங்களை சொல்ல முடியாது. நீங்க வந்து எஃப்ஐஆர் வந்து வந்துருச்சே அந்த பொண்ணுக்கு இறக்கப்படுறீங்களே தவிர, இன்னைக்கு இவனுங்க தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு, இருக்கிற பிரச்சனைகளை பூரா பூதாகரமா ஆக்கி இங்கேயும் நிலுவையில வச்சுக்கணும். அதுக்கு தான் அவர் கமிஷனர் சொல்லிட்டாரு, டேய் இது உங்க அரசியல் கேம் கிடையாது. நான் ஒரு சென்சிபிள் கேஸ், நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதுக்கு என்ன பண்ணுவேன் அப்படி.
இது ஒரு சென்சிபிள் கேஸ்.
அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, எல்லா பெண்களும் இந்த மாதிரி வந்து வெளியே சொல்லுங்க, சொன்னீங்கன்னா நான் வந்து இதுக்கு வந்து நாங்கள் வந்து அடுத்த நாளே ஒரு சொல்யூஷன் கொடுக்குறோம். தமிழ்நாடு மாதிரி ஒரு பெரிய ஸ்டேட்டில் கிரைமுக்கு இன்னைக்கு சூழ்நிலைக்கு அடுத்த நாளே குற்றவாளியை கண்டுபிடிச்சு இவங்க பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, கோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. அதுதான் பண்ண முடியும். இல்லை இவங்க தமிழ்நாட்டுக்காரங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, எல்லாத்தையும் ரோட்டில் நிப்பாட்டி தப்பு செய்யறப்ப பொத்து பொத்துன்னு வெட்டணும்னு நினைக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல. இதுல காமெடி என்னன்னா, அவர் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு நான் வந்து தமிழ்நாட்டின் மீது ரொம்ப இறக்கப்பட்டு நான் வந்து சாமிகிட்டலாம் வேண்டிக்க போறேன், சாமிகள்கிட்ட வேண்டிக்கிட்டு நாற்பத்தெட்டு நாள் நான் விரதம் இருந்து செருப்பை கழட்டிட்டு நாளை காலையில சாட்டையால் அடிக்க போறேன்னு முத நாள் ஒரு மீட்டிங் கொடுக்க.
குறிப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, திமுக ஆட்சி வந்து எப்போ வந்து கீழே வருதோ அது வரையும் வந்து நான் வந்து செருப்பு போட மாட்டேன்.
ஏன் அப்ப அதிமுக ஆட்சியிலலாம் கிரைம்லாம் நடக்கலையா?
நடக்கலையா?
எல்லா ஆட்சியிலையும் கிரைம் நடந்துட்டு தான் இருக்கு. கிரைம்ங்கிறது ஏழு கோடி பேர் இருக்கிற ஊர்ல கிரைமுங்கிறது ஒரு தனிநபர் செய்யற ஒரு விஷயம். அதுக்கு அவனுக்கு தண்டனை தான் வாங்கி தர முடியும்.
அது யார் பண்ணாங்க அப்படின்றது எவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிச்சு அதுக்கு வந்து எந்த அளவுக்கு நீதி வழங்க முடியுமோ அதை தான் ஒரு அரசாங்கம் பண்ண முடியும்.
ஆ இதுதான் மேட்ரு பண்ண முடியும். இந்த ஜெயக்குமார் மாதிரி ஆட்கள் இவங்களுக்கு விஷயங்கள் இப்போ திமுக காரங்களை இவங்க வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு, இந்த இந்த ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. முதல் வெள்ளத்தை பிடிச்சாங்க. இப்போ எங்கே ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை பூதாகரமாக்கி ரோட்டில் மறியல் பண்ணி சட்ட ஒழுங்கை கெடுக்கிறாங்க. இவங்க தான் சட்ட ஒழுங்கு கெடுக்கிறாங்க. தலைவன் சாட்டையால் அடிக்கிறேன்னு பேட்டி கொடுத்துட்டு அடுத்த நாள் காலையில் பச்சை கலர் வேட்டியோட வந்து அது மொதல் வந்தது ஒரு இப்போ நெட்லனா இது வேற சாட்டையில வந்துச்சு அவருக்கு.
ஆமா, முதல்ல வந்து ஒரு நார் மாதிரியான ஒரு சாட்டையை கொண்டு வந்திருக்காங்க, அதை தான் வெளியெல்லாம் காமிச்சாங்க.
அடுத்து டே இதுல அடிச்சா கிழிஞ்சு போயிரும்டா வே உறிஞ்சிட்டு வேற நூல்.
முதுகு தோல் உறிஞ்சிருன்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து இன்னும் வெள்ளை கலர்ல நூல்லையே செஞ்சு பஞ்சு நூல்ல செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க அது கூட விடுங்க. சாட்டையில வந்து ஏன் வந்து நான் என்ன கேட்குறேன், நீங்க ஒரு படித்த தலைவர், ஒரு பெரிய தேசிய கட்சியோட தலைவர், ஏன் இதெல்லாம் செய்யணும்? இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதுக்கு என்ன நீங்க வந்து ஒரு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா
இது வந்து ஒரு கோமாளித்தனமா இல்லையா? இதை தான் போயிட்டு இவர் வந்து ஆக்ஸ்போர்ட்லாம் போய் படிச்சுட்டு வந்தாரு அவரு.
கோமல்தனம் தான். அது அதுவும் போய் ஏழாவது அடிக்கு கவுண்டு ஏழாவது அடிக்கு வந்து போய் கட்டி பிடிச்சிடுறா,
ஆனா ஆறு அடிக்கு ஆறு அடி தானே அடிப்பேன், ஏழாவது அடிக்கு டப்புன்னு உள்ள வந்துருங்கண்ணே அப்படின்ற மாதிரி
அஞ்சு அடி அடிங்கடா, அஞ்சாவது அடிக்கு ஐயா போதும் அடி வேண்டாம் உங்களுக்கு அப்படின்ட்டு ஒரு குரல்.
தடுத்துடணும்.
அதுதான் கோடு வேடு மாதிரி வந்து தடுத்த ஒருத்தர் பின்னாடி இருந்து ஓடி வந்து அப்படியே கட்டி பிடிக்கிறாரு. இதுல வந்து பாஜக காரங்க தமிழ்நாட்டுக்காண்டி வந்து சாட்டையில தன்னைத்தானே
சாட்டையில தண்ணி இவர் யாருங்க அடிச்சுக்க சொன்னா? கோமாளித்தனமா இல்லையா?
இல்லை. இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, இன்னைக்கு மீடியாக்களில் வந்து இவங்க வரணும், பேசும் பொருளாக இருக்கணும், ஒரு ஆளுங்கட்சிக்காரங்க எல்லாம் குறை சொல்றதுக்கான இது வந்து ஒரு ஒரு வாரம் இந்த டாபிக் ஓடிட்டே இருக்கணும். இப்போ மக்கள் எப்படின்னா இந்த டாபிக் ஓடுதா, அடுத்த ஒரு இஷ்யூ வந்து அதை எடுத்துட்டு அதை கொஞ்ச நாள் ஓட்டிட்டு இருப்பானுங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாஸில் இந்த டாப்பிக்கை பெருசாக பேசும் பொருள் ஆக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இதில் இறங்கியிருக்காங்க.
ஆங்க, இவர் வந்து உத்தரப்பிரதேச அரசியல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாடு மக்கள் வந்து அவ்வளவு முட்டாள்கள்லாம் இல்லை. இவர் பண்ணதுக்கு
அங்கெல்லாம் அங்கெல்லாம் பிள்ளையை ரேப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க நல்ல தலைவர் தானே, அவங்க கட்சிக்காரன் பார்ட்டி இருக்கிற இடத்துல தானே நடக்குது. ஒரு ட்விட்டு போடலாம்ல, இப்படி அந்த கட்சி எங்கள் கட்சி ஆட்சி செய்யும் இடத்தில் இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து ரேப் பண்ணிட்டாங்க, அதெல்லாம்
ஆ இங்க பண்ணக்கூடிய போராட்டத்தை அங்க போய் பண்ண வேண்டியதானே?
சொல்லலாம்ல, ஒரு ட்விட்டு போட வேண்டியதானே, அதுக்கு நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்ல. அதெல்லாம் அவன் வேணுக்கு அவன் அவன் செய்யறது தான் பெருசாக இருக்கும் என்றைக்குமே. அதெல்லாம் வந்து நம்ம பேச முடியாது.
எங்க இவர் பண்ணது எந்த அளவுக்கு முட்டாள்தனமா ரீச் ஆயிருக்கு அப்படின்னா, இவர் பண்ணதை வந்து நேற்றுக்கு கூல் சுரேஷ் வந்து இவர் பண்ணதை விட அவர் தான் வைரல் ஆயிட்டாரு. ஒரு படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு எடுத்து இவர் சாட்டையால் அடிச்சிட்டு இருக்காரு ப்ரொமோஷன்.
ஆமாம், இப்போ சாட்டையில் அடிக்கிற ப்ரொமோஷன்
Thirumanickam Tirupati brothers Bose டாக்டர் லிங்குசாமி.
பப்ளிசிட்டி எப்படி பண்ணணும் அப்படின்றத
பாஜ இதுல பாஜக காரங்க வந்து என் தலைவன் இப்படி நாட்டை அடிச்சு கஷ்டப்படுறானடா, தன்னைத்தானே வருத்திக்கிட்டு நாட்டை திருத்துறானடா அப்படின்னு பார்த்தா ஒருத்தன் அவங்க
அப்படிலாம் இல்லை, அவனுங்க மட்டும் தாங்க அப்படி கதறாங்க, மற்றவங்கெல்லாம் லூசு பசங்கன்னு சொல்லிட்டு போறாங்க அவரை.
கிரைமுக்கு குற்றவாளியை கண்டுபிடிச்சாச்சு, குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பரவாயில்ல, எவ்வளவோ க தப்புகளை உடனுக்குடனே சரி பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. இதெல்லாம் பேசும் பொருள் ஆக்கணும், இவங்களுக்கு ஒரு வாரம் இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கணும்.
ஏன்னா இங்கே வேற எதுவும் பேசுறதுக்கு இல்லைங்க. இவங்களுக்கு வந்து எதனாவது நடந்துச்சுன்னா அதை வச்சு இலவு கொட்டி வந்து அரசியல் பண்ணணும்.
இப்ப
எதுவுமே நடக்கலைன்னா எங்கெங்கெல்லாம் சின்ன சின்ன தப்பு நடக்குதோ ஏதாவது நடக்குதோ அதை எடுத்து அவங்க வந்து பூம் பண்ணி லேம்லைட்லேயே இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
எவன் எவனோ எவனோ ஒருத்தன் ரோட்ல போறவன் இப்படி ஒரு தவறு செய்யறத இவங்க என்னங்கிறாங்க, ஆளுங்கட்சிக்காரங்க சரியில்லை அப்படின்னா எல்லா கட்சிக்காரங்க நடக்கிற இடத்துலையும் தான் அந்த மாதிரி கிரைம்ஸ் நடக்குது. மக்கள் வந்து எவனோ ஒரு சைக்கோ செய்யற கிரைம்கள் இதெல்லாம்.
எனக்கு என்ன, இவர்
இவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா, இவங்க சாட்டுக்கு அரபு நாடுகள் மாதிரி ரோட்ல போட்டு வெட்டினாத்தான் அவங்க திருந்துவாங்க. அப்போ அது வரைக்கும் இவங்க திருந்த மாட்டாங்க. வெட்டி ஒரு பத்து பேர்த்த வெட்டினா சரியா இருக்கும் இவங்களுக்கு.
இவர் வந்து பெண்களுக்காக குரல் கொடுக்குறாருன்னா இவர் கட்சிக்குள்ள தான் முதல்ல குரல் கொடுக்கணும். இவங்க கட்சிக்குள்ள தான் வந்து அவ்வளவு பிரச்சனை இருக்குது பெண்கள்.
ஆமா, முட்டடி வாங்கினானே ஒரு ஆளு பாலியல் இதுல பெங்களூரா பெங்களூர்ல ரைட் சத்துன்னு ஹரியானா ஹெட்சாட்ரா அப்படின்னு ஏடபிள்யூஎம் சாட்டு.
ஆமாம், பெங்களூர்ல, கர்நாடகாவில். அதை வேற கரெக்டாக ஒரு கேமராமேன் ஃபோட்டோகிராஃபர் வந்து பளிச்சுன்னு ஒரு கிளிப் பண்ணியிருக்காரு.
அவன் ஃபோட்டோகிராஃபர் அவன் கரெக்டாக எரிஞ்சிருக்கான் எரிஞ்சிருக்கான் அவன் எரிஞ்சவன் தான் தெ ஏன் ஃபோட்டோ எடுப்பாங்க, எரிஞ்சவன் தான் திறமைக்காரன் இதுல.
எரிஞ்சிருக்கான், எடுக்கும்போது எரிஞ்சிருக்காரு. உங்களோட அஜெண்டாவே என்ன தெரியுமா, வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை, ஏதாவது நடந்துருச்சுன்னா அதை வச்சு பூம் பண்ணி மைலேஜ் தேத்தணும் அப்படின்றதான் இவங்களோட மலிவான அரசியலாக இருக்குது. இந்த மலிவான அரசியல் பண்ணுறதுக்கு இவருக்கு எதுக்கு EPS படிச்சிருக்கணும், எதுக்கு ஆக்ஸ்போர்ட் போய் படிச்சுட்டு வரணும்? இப்போ படிச்சவங்களாம் முட்டாளா தெரிய மாட்டாங்களா?
எனக்கு தெரிய ஊர் சைடு தைப்பூசத்துக்கு காவடி தூக்கணும்னு சொல்லியிருப்பாங்க போல, விரதம் இருக்கணும், செருப்பு போடாமல் இருக்கணும்னு. இந்த ஆள என்னடா இதை எப்படிடா யூஸ் பண்ணலான்னு இருக்கப்ப சரி நம்ம செருப்பு போடாமல் விரதம் இருக்க போறோம்.
EPS படிச்ச மூலையை இங்கே யூஸ் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணிட்டு பண்றாரா?
இல்ல அதான் தலைவா, எப்படிடா செருப்பு போடாம சா அதான் எவனா ஜோசியக்காரன் சொல்லியிருப்பேன், சாட்டையில அடிச்சுட்டு ரோட்ல நின்று சாட்டையில நடங்க போங்க அப்படின்னு கரெக்டாக இருந்தாலும் சொல்லுங்க.
ஒரு நாற்பத்தஞ்சு நாள் செருப்பு போடாமல் நீங்கள் வந்து அறுபடைக்கும் போங்க.
அதான் பிப்ரவரி மாதம் சொல்லியிருக்கேன், தைப்பூசம் நெருக்கி தான் சொல்லியிருக்கேன். தைப்பூசம் பிப்ரவரி பதினொன்னோ பன்னெண்டோ வருது.
ஆமாம்,
பிப்ரவரி ரெண்டாவது வாரம் நான் வந்து ஆறுபடை வீடுக்கு போகிறேன்னா அப்போ நீ தைப்பூசத்துக்கு பிளான் பண்ணியிருக்க,
அடுத்து வந்து தமிழக மக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் காவடி தூக்கிட்டே போகிறேன், பால் காவடி பறவை காவடின்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு போவார்.
படிச்ச மாதிரி இருங்கடா கொஞ்சமாவது அப்படின்ட்டு தமிழக மக்கள் காரி காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலையின் அரசியல் கொஞ்சம் போரிங் தான், வித்தியாசமான அரசியல், கோமாளித்தனமான அரசியல் தான்.
ஏங்க எடுபடாத அரசியல் தான் சொல்லணும்.
பண்ணட்டும், அவர் அவர் இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணட்டும். அடு
சரி, நம்ம வந்து ஷோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சாட்டையில அடிச்சுக்குங்கடா,
இந்த மாதிரி லூஸ்தனமாக சாட்டையெல்லாம் அடிச்சுக்காதீங்க, நம்மளுக்கு தான் வந்து பைத்தியக்கார பட்டம் கிடைக்கும். மறக்காம வாய்ஸ் ஆஃப் Florindians.
நான் தமிழ்நாடு மக்கள் கண்ணா போராடிக்கிறேன் லூசா என்ன
நீ அடி Florindians Florindians Florindians
அடிச்சுக்கோம்டா நாங்க அப்படின்னு அப்படியே ரெண்டு சுத்து சுத்தி கழுத்துல அடிச்சுக்குவோம்.
பார்த்து தலைவா மூஞ்சலுக்கு இந்த பண்றோம் நூல் சாட்டை வலிக்கும், தோல் பிரிஞ்சிடும்.
நூல் சட்டை வாங்கிட்டு வாங்க, நல்ல சட்டை வாங்கிட்டு வந்தா கொஞ்சம் போவோம்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஃப்ளோரிடியன்ஸ்க்கு பண்ணிவிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.